முக்கியமான விஷயம் குழந்தையோட கண்ணுல சென்டர்ல வெள்ளையா ஏதாவது தெரியுதுன்னா உடனே ஒரு ஆப்தல் மாதிரி கண் டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போயிடும் ஐ கேன்சர்ங்கிறதே ஒரு புது விஷயம் தான் நிறைய மக்களுக்கு பிளட் கேன்சர் கூட முதல் முதல் மேனிபெஸ்ட் ஆகிறது கண்ணுல கூட இருக்கும் எந்த கேன்சருமே உடம்பு ஃபுல்லா பரவுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு மொபைல யூஸ் பண்ணாம தவிர்க்கிறது முடியவே முடியாது சாத்தியமே கிடையாது எல்லாமே லைட்டே மொபைல் வச்சுன்னா மொபைல் ஐபேட் அண்ட் லேப்டாப்ஸ் இதுதான் வேஃபாவ் அப்படிங்கும் போது அதை வந்து யூஸ் நம்ம பண்ணுவோம் யூஸ் பண்ணும் போது அதே தீவிரமா பார்த்துட்டே இருக்கக்கூடாது ஒரு பிரேக் கொடுங்க ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஒரு பிரேக் கொடுத்து கண்ணு உலர்ந்து போகாம இப்போ நிறைய பேர் இந்த போஸ்ட் கோவிட் அதுலதான் அவங்களுக்கு ஆன்லைன் ட்ரைனிங் தான் நிறைய நடக்குது அதனால இப்போ ஒரு ஷிஃப்ட் இருக்கு குழந்தைங்களுக்கு வந்து மயோட்டியாங்கிற ஒரு கண்டிஷன் வருது அதுல கண்ணாடி போட வேண்டிய கட்டாயம் வந்துருச்சு அதை தவிர்க்கணும்னா வெளிய ஆக்டிவிட்டிஸ் பண்ணணும் இந்த விளையாடணும் அதெல்லாம் கிடையவே கிடையாது வீட்டை விட்டு வெளியில வந்து கம்ப்யூட்டர் லேப்டாப் அதே வேலையா இல்லாம வெளியில வந்து கேம்ஸ் விளையாடணும் அது ஹண்ட்ரட் பர்சன்ட் இயற்கையோட இருக்கணும் சம்திங் இப்போ வந்து நிச்சயமா பிளாஸ்டோமாங்கிறது நிறைய டாக்டர்ஸ்கே இப்ப சொன்னா தெரிய ஆரம்பிச்சிருக்கு இப்படி ஒரு கேன்சர் இருக்கு இருக்குங்கிறது தெரியும் ஆனா எப்படி மேனிபெஸ்ட் ஆகுதுன்னு தெரியறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு அப்போ எப்படி ஒரு காமன் பப்ளிக் ஒரு பத்தி விவரம் எப்படி தெரியும்னா ஒரே ஒரு விஷயம் தான் குழந்தையோட கண்ல சென்டர்ல வெள்ளையா ஏதாவது தெரியுதுன்னா உடனே ஒரு ஆஃப்டல் மாதிரி கண் டாக்டர் குத்திட்டு இது இது ரெட்டினோபிளாஸ்டோம்தான் சொல்ல முடியாது இருக்கலாம் மத்த சில கண்டிஷன்ஸும் இந்த அந்த பாப்பாக்கு நடுவுல ஒரு வெள்ளையா தெரியுது அப்படின்னா கண்டிப்பா பார்க்க வேண்டிய ஐ கேன்சர்ங்கிறதே ஒரு புது விஷயம் தான் நிறைய மக்களுக்கு இப்போ எல்லா கேன்சருக்கும் ரெஜிஸ்ட்ரின்னு ஒன்று இருக்கும் ஒரு ரெஜிஸ்டர் இருக்கும் அதாவது எந்த கேன்சர் கேஸ் வந்தாலும் அதை வந்து ரெஜிஸ்ட்ரியில என்ட்ரு ஆகணும் இப்போதான் ஐ கேன்சர் கொஞ்சமாவது வெளியே தெரிய ஆரம்பிச்சிருக்கு ஸோ ஐசிஎம்ஆர் பொறுத்த வரைக்கும் ஐசிஎம்ஆர்ன்ற நிறுவனம் பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஒரு ஸ்டடி ஆரம்பிச்சோம் அதுல அந்த ரெஜிஸ்ட்ரியை மெயின்டைன் பண்ணிட்டுருந்தோம் இப்போ ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலும் அவங்கவுங்க ரெஜிஸ்ட்ரியை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க இப்ப கேன்சர் ரெஜிஸ்ட்ரி ஐலையும் இனிமே ஐ திங்க் இட் இல் பிகம் மோர் அண்ட் மோர் இம்பார்ட்டன்ட் டு மெயின்டைன் அ ரெஜிஸ்ட்ரி கேன்சர் நான் சொல்றேன் இன்னைக்கு நம்ம கொண்டாடுறது வெறும் ரெட்டினோ பிளாஸ்டோமாங்கிற ஒரு வகையான கண் புற்றுநோய் பட் பல விதமான கண் நோய்கள் இருக்கு இமையில வரலாம் எலும்புல வரலாம் சதையில வரலாம் தசையில வரலாம் நிறைய பார்வை நரம்புல வரலாம் பல விதமான புற்றுநோய்கள் இருக்கு ஆனா இன்னைக்கு நம்ம அப்சர்வ் பண்றது வெறும் நர அந்த விழித்திரையில இருக்கிற ஒரு புற்றுநோய் மட்டும்தான் உடம்புல இருக்கிற அத்தனை புற்றுநோய்களும் கண்ணுல ரெப்ரசென்ட் ஆகுது இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சில சமயம் நம்ம சொல்றோம் ஆஹ் ரத்த ரத்தத்துல கேன்சர் இருக்கு பிளட் கேன்சர்னு சொல்றோம் அந்த பிளட் கேன்சர் கூட முதல் முதல் மேனிபெஸ்ட் ஆகிறது கண்ணுல கூட இருக்கும் ஸோ நாங்க பார்த்துருக்கோம் நிறைய பேஷண்ட்ஸ் வந்து கண்ணு துருத்து போய் வெளியில துருத்துட்டு போய் வர பேஷண்ட்ஸ் சில பேர்ல அதுதான் முதல் சிம்டமா இருக்கு ரெட்டினோ பிளாஸ்டோமாவை வரைக்கும் எங்களோட நார்மல் இது வந்து இட் கேன் அக்கர் எனிவே அதாவது பிறந்த குழந்தையில இருந்து பதினெட்டு மாசம் வரைக்கும் வரலாம் எந்த கேன்சருமே உடம்புக்குள்ள பரவதுக்கான வாய்ப்புகள் இருக்கு ஆரம்ப கட்டத்துல பார்த்தோம்னா அந்த இடத்துல உள்ள பாதிப்பை மட்டும் கிளியர் பண்ணிடலாம் சர்ஜிக்கலா ரிமூவ் பண்ணலாம் சர்ஜரி மூலமா அல்லது சிலது வந்து ரேடியேஷன் வைக்கலாம் சிலதுல வந்து கீமோதெரப்பில ட்ரீட் பண்ணலாம் பட் சில அட்வான்ஸ் சுச்சுவேஷன்ஸ்ல நம்ம வந்து வலியை தான் குறைக்க முடியுமே ஒழிய அல்லது அந்த முழு பாகத்தையும் அகற்ற முடியுமே தவிர பரவுறதை தடுக்க முடியாது இதுதான் சோ எந்த கண்ணு கேன்சர்ல எந்த கேன்சருக்குமே பரவக்கூடிய திறமை இருக்கு என்னன்னா நம்ம கண் இந்த ரெட்டினோபிளாஸ்டோமா வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்மளால ட்ரீட் பண்ண முடியும் ஆரம்ப கட்டத்துல வந்தான் அது ஒரு முக்கியமான விஷயம் அதனாலதான் ஐ திங்க் அந்த அவேர்னஸ் இருந்ததுன்னா சீக்கிரமா பண்ண இப்ப இங்க வந்த குழந்தைங்களை பல பேர் வந்து சீக்கிரமா வந்ததுனால நம்மளால முழு வைத்தியம் பண்ண முடியுது லைஃப் எங்களுடைய நோக்கம் லைஃபை காப்பாற்றணும் அதுக்கப்புறம் கண்ணை காப்பாற்றணும் அதுக்கப்புறம் பார்வையை காப்பாற்றணும் இதுதான் எங்களோட நோக்கமா இருக்கு இதே தான் இந்த நோக்கம் இருக்கு அப்போ ஆரம்ப கட்டத்துல வந்துச்சுன்னா நம்மளால பார்வையும் கொடுக்க முடியும் அதனாலதான் கம்லி ட்ரீட் பாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கும் ஓகே ட்ரிங்கிங் லிவர பாதிக்கும் சொல்லுவாங்க பட் சில கேன்சர்ஸ் எதுக்கு கார்ட் எதுக்கு வருதுன்னு எங்களால இன்னும் சொல்ல முடியாது மரபணு மாற்றங்கள்னால சிலது வருது சிலது இந்த என்விரான்மெண்டல் சேஞ்சஸ்னால வருது எதனால வருதுன்னு யாராலையும் கரெக்டா சொல்ல முடியாது அது அதாவது எல்லா உடம்பும் ஒரே மாதிரி இருக்காது இப்ப டுவென்ஸ்லயே ஒரு டுவென் வந்து டியூமர் இருக்கு இன்னொரு டுவெனுக்கு இல்ல அப்ப அந்த ட்வின்ஸ் ரெண்டு பேரும் ஒரே வளர்ந்துருப்பாங்க ஒவ்வொரு உடம்பும் ஒவ்வொரு மாதிரி ரியாக்ட் பண்ணும் ஒவ்வொரு விஷயத்துக்கும் டிஃபரெண்ட் டிஃப்ரெண்டா பண்றதுனால நமக்கு எதனால கரெக்டா வருது ரிசர்ச் இதுல நிறைய நடந்துட்டு இருக்கு அந்த ரிசர்ச் ஒவ்வொரு கேன்சரை ரிசர்ச் பண்ணதுக்கு பல வருஷங்கள் ஆகும் அதனால நமக்கு வந்து தீர்மானதா தீர்மானமா இதுதான் அப்படின்னு சொல்றதுக்கு நமக்கு இன்னும் எவிடன்ஸ் நிறைய கலெக்ட் பண்ணி ஆர்கன் டொனேஷன் வேர்ல்ட் ஓவர் இட் ஹஸ் டு இன்க்ரீஸ் ஏன்னா இப்போ நம்மளால டிரான்ஸ்பிளான்ட் பண்ணக்கூடிய வசதிகள் நிறைய இருக்கு அதனால ஆர்கன் டொனேஷன் இஸ் அ மோஸ்ட் வெல்கம் திங் கண்டிப்பா அதை வந்து நம்ம ப்ரொமோட் பண்ணணும் ஐ ஐ டொனேஷன்ஸ் ஆர் கெட்டிங் பாப்புலர் சில கண்ட்ரிஸ்ல தான் அது ரொம்ப கஷ்டமா இருக்கு இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அரவிந்த பொறுத்த வரைக்கும் நமக்கு நிறைய டவுலமெண்ட் இருக்காங்க